வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
தாராபுரத்தில் இருபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரசு மருத்துவமனைக்கு கூடுதலாக கட்டப்பட்டு வரும் கட்டிட பணிகளை ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் என் கயல்விழி செல்வராஜ் ஆய்வு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் அரசு மருத்துவமனைக்கு இருபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கூடுதல் கட்டிடம் கட்டப்பட்டு வருகிறது. இதில் தரைத்தளம் எட்நூத்தி அறுபத்தைந்து சதுர மீட்டரிலும், முதல் தளம் எட்நூத்தி இருபது சதுர மீட்டரிலும், இரண்டாம் தளம் எட்நூத்தி இருபது சதுர மீட்டரிலும் இதில் தரைத்தளம் எட்நூத்தி அறுபத்தைந்து சதுர மீட்டரிலும் இதில் தரைத்தளம் எட்நூத்தி அறுபத்தைந்து சதுர மீட்டரிலும், முதல் தளம் எட்நூத்தி இருபது சதுர மீட்டரிலும், இரண்டாம் தளம் எட்நூத்தி இருபது சதுர மீட்டரிலும், மூன்றாம் தளம் எட்நூத்தி இருபது சதுர மீட்டரிலும், நான்காம் தளம் எட்நூத்தி இருபது சதுர மீட்டரிலும், ஐந்தாம் தளம் எட்நூத்தி இருபது சதுர மீட்டரிலும், ஆறாம் தளம் எட்நூத்தி இருபது சதுர மீட்டரிலும் என மொத்தம் ஐயாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தைந்து சதுர மீட்டர் அல்லது அறுபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தெட்டு சதுர அடியில் கட்டப்பட்டு வருகிறது. அரசு மருத்துவமனைக்கு புதிதாக கட்டப்பட்டு வரும் கூடுதல் கட்டிட பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு பணிகளை விரைந்து முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அறிவுறுத்தினார். இந்நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் தனசேகர், நகர அவைத்தலைவர் கதிரவன், மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் செல்வராஜ், தாராபுரம் நகர துணை செயலாளர்கள் கமலக்கண்ணன், தவச்செல்வன், சமூக ஆர்வலர் சிவசங்கர், பவசேகர், மாவட்ட பிரதிநிதி ஐயப்பன், உதவி செயற்பொறியாளர் கனகராஜ், உதவி பொறியாளர் ரம்யா, அரசு மருத்துவர் பெரியசாமி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், அரசு அதிகாரிகள், மருத்துவர் மற்றும் செவிலியர்கள் கலந்து கொண்டனர்.